வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா சற்று முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் மன்னாரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இரவு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பம் விளைவித்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் மன்னார் போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து மன்னாரில் நீதிபதி வீட்டிற்கு மன்னார் போலீசார் அழைத்துச் சென்றுள்ளதாகவும் அவருக்கு பிணை வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மன்னார் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் அளித்த புகாரின் அடிப்படையிலே அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அங்கிருக்கின்ற சுகாதார உத்தியோகத்தர்களுக்கு இடையூறு விளைவித்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் மீது மன்னார் வைத்தியசாலை நிர்வாகம் முறைப்பாடு ஒன்றினை வழங்கியிருந்தது. அதன் தொடர்ச்சியாகவே அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. அனைவருக்கும் தெரியும், ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணியாற்றியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களை அவர் வெளியுலகிற்கு கொண்டு வந்தார். அதன் தொடர்ச்சியாக சாவகச்சேரி வைத்தியசாலையில் நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இருந்த போதிலும் அவரது தொடர்ச்சியான செயற்பாடுகள் சிலரால் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றது. அவர் எடுத்த எடுப்பில் அரசியல்வாதிகள் மீதும் அதேவேளை ஏனைய நபர்கள் மீதும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். அவர் வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் சமூக மட்டங்களில் நாளாந்தம் பேசப்படுகின்ற குற்றச்சாட்டுகளாக பல இருக்கின்றன. ஆனால் சில குற்றச்சாட்டுகள் அவதூறாகவும் அல்லது பிழையானதுமாக கூறப்படுகின்றது. இருந்த போதிலும் எந்த குற்றச்சாட்டுகளும் சமூகத்தில் இருப்பவர்கள் மீது முன்வைக்கின்ற போது அவை உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற கருத்தில் மாற்றமில்லை. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை அவர் ஊடக முதலாளி மீதாக இருக்கலாம் அல்லது வைத்தியர்கள் மீதாக இருக்கலாம், ஏனைய துறை சார்ந்தவர்கள் மீதாக இருக்கலாம், தொடர்ந்து முன்வைத்து வருகின்றார். அதன் தொடர்ச்சியாக அவருக்கு இடமாற்றமும் வழங்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் தொடர்ந்து முகநூல் நேரலையில் வந்து பல்வேறுபட்ட விடயங்களை அவர் கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அவர் மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். அண்மையில் மன்னார் மடு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கிராமத்தில் ஒரு பட்டதாரி பெண் குழந்தை பெற்ற நிலையில் சில தினங்களிலே அவர் உயிரிழந்திருந்தார். அது தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்தது. அதிலே மருத்துவர்கள் தவறு செய்து விட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையிலே ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் நேரடியாக மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். நேற்றைய தினம் இரவு அவர் மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றிருந்த போது அங்கு அவர் அங்கு நடக்கின்ற சம்பவங்களை காணொலியாக பதிவு செய்தார். அப்போது அங்கு முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த காணொலி அவரது முகநூல் பக்கத்திலும் நேரலையாக போடப்பட்டிருந்தது. அதனை பலரும் தற்பொழுது பகிர்ந்திருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தான் நேற்று மன்னாரில் பரபரப்பான நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று ராமநாதன் அர்ஜுனா தொடர்பாக பல்வேறுபட்ட நபர்களும் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இவர் மருத்துவம் சார்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். ஆனால் அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை இவர் முன்வைக்க வேண்டும். அதனை தவிர்த்து அவர் இனங்காட்டுகின்ற நபர்கள் தொடர்பாக இன்னும் ஆழமாக அந்த விடயங்களை சொல்லக்கூடிய வகையிலே அது தொடர்பான ஆதாரங்களை சேகரிக்க வேண்டும். இந்த மருத்துவத்துறை சார்ந்து மட்டுமே அவர் பேசிக் கொண்டிருந்தால் நன்றாக இருக்கும். தொடர்ந்து தேவையில்லாத விடயங்களை எல்லாம் பேசி சர்ச்சையில் ஈடுபடுகின்றார். எனவே அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு வெறுமனே மருத்துவத்துறை நடக்கின்ற சம்பவங்கள் தொடர்பாக மற்றவர்களுக்கு தெளிவூட்டும் வகையிலும் அல்லது அதற்கான நடவடிக்கைகளை எவ்வாறு மக்கள் எடுக்க வேண்டும் என்பது தொடர்பான வழிகாட்டல்களை அவர் வழங்கலாம். ஆனால் அதனையெல்லாம் விடுத்து தேவையில்லாமல் அரசியல்வாதிகள் ஏனைய துறை சார்ந்தவர்களை எல்லாம் அவர் விமர்சித்துக் கொண்டிருப்பது அவ்வளவாக ஏற்புடையதாக இல்லை என்கின்ற விமர்சனத்தை சில மக்கள் முன்வைக்கின்றார்கள். ஆனால் பலர் அவர் என்ன சொன்னாலும் அதனை ஏற்றுக்கொண்டு முழுமையான ஆதரவினை வழங்குகின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அதிலும் புலம்பெயர் தமிழர்கள் முழுமையான ஆதரவை ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு தொடர்ந்து வழங்கி வருகின்றார்கள். அவர் தற்பொழுது அரசியலுக்கு வருவதாக அறிவித்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையிலே அடுத்தடுத்து பல்வேறு விதமான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டு வருகின்றார். பல்வேறுபட்ட நபர்களை அவர் விமர்சித்து வருகின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் இந்த மன்னார் சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. எனவே அவருக்கு பிணை வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் எந்த அளவிற்கு அது சாத்தியமாகும் என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. அது நீதிமன்றங்கள் நீதிபதி எடுக்கின்ற முடிவாக இருக்கின்றது. ஆகையால் பல சட்டத்தரணிகள் கூறுகின்றார்கள் அவருக்கு பிணை வழங்கப்படலாம் என்று சொல்லி அவர்கள் கூறுகின்றார்கள். மக்களும் அவருக்கு பிணை வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அவருக்கு பிணை வழங்கப்படுகின்றதா இல்லையா என்பது தொடர்பான மேலும் பல தகவல்களை உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம்.
හරි, ඔයා බය නැතුව කියන්න ඉතින්.
என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க? ரெண்டு பேர் வீடியோ எடுக்கிறாங்க, டிரெக்டர் பெர்மிஷன் இல்லாம வீடியோ எடுக்கிறாங்க. என்ன நீங்க வச்சு விட்டு கொண்டிருக்கிறீங்க நீங்க?
ஆஹா, யோகேஸ்வரன் சொல்லுங்க.
தம்பி, நீங்க வீடியோ எடுக்க இயலாது, நீங்க வீடியோ எடுக்க இயலாது. நீங்க வாங்குறது போறது வேற பிரச்சனை. ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்க
ஏ ஏ இங்கே வாங்க, இங்கே வாங்க. யோ டாக்டர் யோகேஸ்வரன், லோ யோகேஸ்வரன், நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்கே செய்யலாது, சரியா? நான் நான் ஒரு மெடிக்கல் அட்மின்.
அரவிந்தன், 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 இங்க வாங்க.
நீ
நீங்க
நீங்க கதைங்க சரியா?
நான் உன்னோட ஃப்ரெண்ட், நல்ல ஃப்ரெண்ட் தான், சரியா? அரவிந்தன் நான் நல்ல ஃப்ரெண்ட், உன்னோட யூடியூபர் ரசிகன் நான், சரியா? இந்த விஷயத்துல வந்து உன்னோட சகோதரன் மாதிரி இதை நினைச்சுக்கோ, சரியா? உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ, சரிதானே? இதுல வந்து நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் ஒரு ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு. இதுல திடீரென்று அவர் கூப்பிட்டு வந்தாருமே நீ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடாது, சரியா?
நானே
அப்ப இது புள்ள, இது புள்ள, இது வீடியோ எடுக்கிறது புள்ள, சரியா? இது புள்ள, வீடியோ எடுக்கிறது புள்ள.
நான் எடுக்கல, நான் வீடியோ எடுக்கல, ரைட்?
நான் உன்னோட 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 யூடியூபர் சரியான நான் ஒரு ரசிகன் நான், சரியா?
நான் எடுக்கல. சார், நான் எடுக்கல. ஓகே ஓகே, நான் எடுக்கல.
உனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஒன்று தாரேன், சரிதானே?
அவர் எடுக்கலாம், நான் எடுக்கல.
அவர் எடுக்கலாம்னு சொல்லி போட்டு அவர் லைவ்ல எடுத்துட்டு போகட்டும், அவர் லைவ்ல எடுத்துட்டு போகட்டும், சரியா?
நீங்க கத்தலாம், நீங்க கத் என்ன வேணும்னா கத்தலாம். நீங்க அசாத்துக்கு எதிராக, அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம். நான் கோர்ட்ஸுக்கு டாக்டர் அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம்.
யாருக்கு யாருக்கு அசாது இல்ல, அசாதுன்ற பேர்ல யாராவது திருச்சியில் ஒரு ஆள் இருந்தாலும் நான் நேர்மையா தான் நடப்பேன்.
அப்படியா? நீங்க அப்ப நீங்க hospital நீங்க ஹாஸ்பிட்டலில் வந்து கத்தலாம்.
Yes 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 doctor, yes.
போர்ட்
அத்தலாமையில நீங்க அத்துமீறி ஒரு வார்டுக்கு நீங்க போறதுக்கு நீங்க யார்கிட்ட யார் ரைட்ஸ் தந்த டாக்டர் அது சொல்லுங்க.
நான் ஹாஸ்பிட்டல் நான் ஒரு நான் ஒரு hospital let me talk myself let me talk myself.
எங்களோட ஸ்டாஃப் என்ன கம்ப்ளைண்ட், எங்களோட டியூட்டில இப்படி ஒரு ஆள் வந்திருக்காரு.
I am a hospital director as well. And எப்போ இப்பவும் நான் தான்.
எப்ப எந்த காலம்? மன்னா ஹாஸ்பிட்டல்ல.
No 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 உங்களுக்கு இங்கிலீஷ் விளங்காதா அசாத்?
ah மன்னா ஹாஸ்பிட்டல் டாக்டரா நீங்க?
உங்களை தமிழில் சொல்லுவா நான்.
மன்னா ஹாஸ்பிட்டல் டிஎம்ஓவா? மன்னா ஹாஸ்பிட்டல் டாக்டரா? இல்ல தானே.
ஸோ அப்போ வேறு ஹாஸ்பிட்டல் டாக்டர் ஒருத்தர் வந்து கதைக்கல,
டாக்டர் வந்து அனுமதி எடுத்து உள்ள போகலாம்.
அனுமதி எடுத்திருக்கு, கால் பண்ணி கதைச்சிருக்கு.
யார்கிட்ட பேசுனீங்க?
எப்படி உங்களோட டிரெக்டர்கிட்ட அடிச்சு கேளுங்க. டிரெக்டர் ஜோயஸ்வரன், நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இதை சொல்ல வந்து நீங்கள்?
சொல்லிட்டு நீங்க சொல்ல வேண்டியது இங்கே வருது.
ஆ ரைட். நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க? ரைட், நாங்கள் சொன்னோம்.
ஆசாத் வந்து ரெண்டு மூணு மாசம் சரிதானே?
ரைட், விளங்கல.
அது ஆசாத் டாக்டர் வந்தது இங்கே டாக்டரா மூணு மாசம்.
அவரே சமாந்துறையில் கணக்கு வழக்கல் தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன வழக்கு?
அப்படியா?
உங்களுக்கு வழக்கு
ரைட், ஓகே, சந்தோஷம். நாங்கள் சந்திப்போம். நீங்கள் முதலில் அடி கொத்தண்டு எல்லாம் சொன்னீங்க, அவனை அவனே எல்லாம் விரட்டு. நீங்கள் இந்த படியனே நீங்கள் நீங்கள் எடுத்தீங்க வீடியோ அப்போ?
அதனால வீடியோ எடுக்கணும். நான் சொன்னேன், நான் நான் நாளை போலீஸ் நான் நாளை போலீஸ் போடணும்.
ஆ, நீங்கள் எடுக்கலையா? இவர் உன்னோட கிடக்கு தான் இப்போ இந்த வீடியோ எடுத்து.
உங்களுக்கு அனுமதி இல்லாமல் வீடியோ எடுத்தா போலீஸ் சாட்சி காட்டுறேன்.
ரைட், நாங்களும் போலீஸ் வந்துருக்கீங்க, நான் අපිත් දානවා. දැන් මේ එක්කෙනෙක් මරලා දාලා ඊට පස්සේ ඔහොම වහන්න බෑනේ පුතා.
විමල් එන්න කියන කට්ටිය
හරිද? එක්කෙනෙක් දැන් ඔයාගේ නංගි කෙනෙක් මරුණොත් මොකද කරන්නේ?
මම දන්නවා.
ආ ඔයා ඔයාලා දැන් ඩොක්ටර්ස්ලා බේරගන්න හදන්න එපා.
හරිද? මම මොනවද දන්නවා කියලා දන්නවා.
මමත් ඩොක්ටර් කෙනෙක්. හරිද? දැන් එක්කෙනෙක් මරලා දාලා උදේ රෑ දොළහට ඇවිල්ලා තියෙනවා, හත වෙනකම් බලලා තිබුණේ නෑ කවුරුත්. ඒකට මොක
මේ ඔයාට ඔයා ඇඩ්මිට් කර ඉගෙනගෙන තියෙනවා කොහොමද මේ පොසිෂන් එක අතුරට එන්න පුළුවන්?
කවුද ඒ කවුද පොසිෂන් නැතුව ගියේ? මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා ගියේ.
ඩිරෙක්ටර් ඉන්න ඕනේ ඈ ඩිරෙක්ටර් කිව්වාද අපේ කට්ටියට?
ඩිරෙක්ටර්ට කතා කරලා තියෙන්නේ නෑ.
නෑනේ.
ඔයාලා ඔයාට ඇවිල්ලා කියන්න ඕනේ ඔබතුමා මේ එම් ඕ කෙනෙක් නේ. මම එම් එස් සී ඇඩ්මින් කෙනෙක් නේ. ඔබතුමාට කියන්න ඕනේ නෑනේ මට. ඔයාට තේරුණාද? මේ මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා තමයි ඇතුලේ ගියේ. ඔයා ඇවිල්ලා ඔයා තමයි සද්ද දැම්මේ, වැඩිපුර සද්ද දැම්මේ අරයා. මං ඒක නඩුවෙන් බලා ගන්න. මේ ඕගොල්ලෝ ලෙඩ්ඩෙක් මරලා මේ බලන්නකො මිස්ටර් මේ ඉන්නකො මේ ලෙඩ්ඩෙක් මරලා උන් බේර බේර ගන්න හදන්න එපා.
මොනවද? අපි දන්නවා ඩොක්ටර් ඔක්කොම.
හරිද? අපි දානවා, අපි හුසාවේ දානවා මේ කේස් එක. හුසාවේ බලාගමු. උඹලා ඇවිල්ලා දාපු සත්‍යයක් ඔක්කොම ටික වීඩියෝ කරලා නේ තියන්නේ. ඒ ටික අපි හුසාවේ බලාගමු.
දාන්න ඔය දන්නවා.
හරිද?